நேது இதை குடிச்சாக்கா குழந்தைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சி எல்லாமே பாத்ரூம் வழியாலேயே வெளியே வந்துருமா. அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தன் வயிற்று தேய்ச்சினே அழுவினே வந்தான் என்கிட்ட. நானும் என்னடா ஆச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ இவனுக்கு என்னன்னு தெரியல, பாத்ரூம் போகும்போது குட்டி குட்டி பூச்சா வருது, வயிறும் பயங்கரமா வலிக்குதான், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். என் பசங்களா, உங்ககிட்ட நான் எத்தனை டைம் சொல்றேன், சுத்தலாத பொருளை சாப்பிட்றதால தான் நம்ம வயிற்றுல பூச்சி உருவாகுது. அதுலயும் முக்கியமா உங்களை மாதிரி சின்ன பசங்களுக்கு தான் வயிற்றுல பூச்சி வரும். ஏன்னா நீங்க தான் சாக்லேட்டு அது இதுன்னு சொல்லிட்டு கண்ட பொருளை சாப்பிட்றீங்க, அதனால கூட வயிற்றுல பூச்சி வரும். அது மட்டும் இல்லடா, முக்கியமா நீங்களா வெளியே போய் விளையாடிட்டு வரும்போது கையை நல்லா சுத்தமா கழுவ மாட்டீங்க. அப்படி கையை நல்லா சுத்தமா கழுவாம சாப்பிடறதால கையில இருக்கிற பாக்டீரியாக்கள்லாம் வயிற்றுல வயிற்று பூச்சை உருவாக்கிடும். சரிடா பசங்களா, இதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதை சரி செய்யறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லி தரேன் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் இந்த ஓமம் தான். ஏன்னா இந்த ஓமத்துல தைமால்னு ஒரு கண்டென்ட் இருக்கு, அது கிருமி எதிர்ப்பு பன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த ஓமம் நம்ம வயிற்றுல ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனையை கூட சரி செய்யும். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கணும். அதுல ஒரு ஸ்பூன் ஓமத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம வச்ச ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளரா வர வரைக்கும் நல்லா சுண்ட வைக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மேலாவ ஒரு டம்ளர்ல வடிகட்டி தம்பிக்கிட்ட எடுத்து குடிக்க சொல்லி கொடுத்துட்டேன். தம்பியும் அதை கையில வாங்கி ஒரு மிதமான சூட்ல குடிக்க ஆரம்பிச்சான். டேய் தம்பி, இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாசனையாவே இருக்கும், பயப்படாம குடி. அப்படி நீ இந்த ஓம தண்ணியை குடிச்சாதான் உன்னுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய வயிற்று பூச்சி எல்லாம் செத்து போயிட்டு பாத்ரூம் வழியாலேயே வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாம அந்த ஓம தண்ணியை நீ குடிக்கிறதால உன்னுடைய வயிற்றுல ஏற்படக்கூடிய செரிமான கோளாறு, வயிற்று கோளாறு எல்லாமே சரியா போயிடும். முக்கியமா அந்த ஓம தண்ணியை காலையில தூங்கி ஏஞ்சி வெறும் வயிற்றிலேயே குடிக்கணும். உங்களை மாதிரி சின்ன பசங்களாம் இதை உங்களை மாதிரி பசங்களாம் அளவுக்கு அதிகமா குடிக்க கூடாது, ஒரு ரெண்டு பாலாடை அளவுக்கு குடிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை குடிக்க சொல்லிட்டேன். அப்புறம் நீங்க யாரெல்லாம் உங்க சின்ன வயசுல இந்த ஓம தண்ணீரை குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஓம தண்ணியை சின்ன பசங்க மட்டும் இல்ல பெரியவங்க கூட குடிக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கும் வயிற்றுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாக்கா இந்த ஓம தண்ணியை குடிச்சு பாருங்க, அது உடனே சரியாவது உங்க கண் முன்னாடியே தெரியும்.